நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம S I and P C இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ஒரு ஃப்ரீ டெமோ டெஸ்ட் வச்சிருந்தோம். அதற்கான கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கொஸ்டினான ஆன்சர் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நம்ம டெஸ்ட் ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாக கொஸ்டின்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, நிணநீர் முடிச்சுக்கள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை எது அப்படின்றது லுக்கேமியா அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? முதல் கேள்வியில் இந்த கார்சினோமா அண்ட் சார்கோமா அப்படின்றது வேறு வகையான புற்றுநோய்கள். இது என்ன அப்படின்னா கார்சினோமா அப்படின்றது எபித்தீலியல் மற்றும் சுரப்பிகள் திசுக்களில் உருவாகும் புற்றுநோய். இந்த புற்றுநோய் வந்து தோல், நுரையீரல், வயிறு மற்றும் மூளை ஆகியவற்றில் ஏற்படலாம். இதில் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் புற்றுநோயாளிகள் இந்த மாதிரியான பாதிப்பால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்டு சார்கோமா அப்படின்னா இணைப்பு மற்றும் தள திசுக்களில் உருவாகும் புற்றுநோய். இதில் ஒரு ஒரு பர்சன்ட் மட்டும்தான் இந்த புற்றுநோய் வகையை சார்ந்தவங்களாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ இணைப்பு மற்றும் தள திசுக்களில் ஏற்பட்ட புற்றுநோய் அப்படின்னா சார்கோமா. அடுத்த கேள்வி போகலாம். கூற்று ஒன்று, இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. கூற்று இரண்டு, மேகாலயா மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து இல்லை. ஸோ முதல் கூற்று ரொம்பவுமே சரிதான். பட் ஆனால் இரண்டாவது கூற்று உங்களுக்கு ஓல்டு புக்கில் மேகாலயா மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து இல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பட் கரண்ட் இப்போ இருக்கிற புக்கில் இந்த பாக்ஸே இருக்காது. ஸோ அதனால் முதல் கூற்று மட்டும்தான் சரி. மேகாலயா மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து உண்டு, இப்போ கரண்ட் புக்கில் இல்லை. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் ரொம்பவுமே முக்கியமாக எந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க அப்படின்றத பொறுத்து நம்ம இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் வேணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. Telegram group name Excel Police Academy August fifteen batch free test demo அப்படின்றது தான். ஸோ அதில் போய் பார்த்துக்கோங்க. மூன்றாவது கேள்வி, ரத்தத்தில் உள்ள ஹீமோக்ளோபின் எதனுடன் கலந்து கார்பாக்சிலி ஹீமோக்ளோபினை உருவாக்குகிறது? இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு அப்படின்றது ஆன்சர். ஸோ இது கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். பட் ஆனால் பயாலஜி கொஸ்டின் மாதிரி இருக்கும், பட் கெமிஸ்ட்ரி டாப்பிக்கில் இருக்குது இந்த கொஸ்டின். ஸோ ரத்தத்தில் உள்ள ஹீமோக்ளோபின் எதனுடன் கலந்து கார்பாக்சில் ஹீமோக்ளோபினை உருவாக்குகிறது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு, அதுதான் ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி, ராயல் தாவரவியல் தோட்டம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா கொல்கத்தா. கொல்கத்தாவில் தான் ராயல் தாவரவியல் தோட்டம் அப்படின்றது அமைந்திருக்கு. அடுத்த கேள்வி, அதுக்கு முன்னாடி நம்ம ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் டெஸ்ட் பேட்ச் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான கேள்வி தாள் எல்லாமே அனுப்பிட்டு இருக்கோம், மெட்டீரியலும் அனுப்பியிருக்கோம். நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண கீழே கொடுத்துருக்க nine triple four eight zero four three seven six இந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க. குரூப்பில் தான் உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஷெடியூலும் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், டெலிகிராம் குரூப்பில் ஷெடியூல் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி, உலக வனவிலங்குகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னா மார்ச் மூணு. மார்ச் மூணு தான் உலக வனவிலங்குகள் தினமாக அனுசரிக்கிறாங்க. இதில் இருக்க மற்ற மூன்று டேட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன் தான், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொன்னால் உங்களுக்கு அப்படியே பார்த்துட்டு மறந்துட்டு போயிருவீங்க. நீங்கள் அது என்ன அப்படின்றத தேடி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ சொல்லும்போது உங்களுக்கு புரியாது, நீங்களாக தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் மைண்டில் இருக்கும். ஸோ போய் போய் வந்து தேடி படிச்சுக்கோங்க.
அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, பஞ்ச் மகால் எனப்படும் ஐந்து அடுக்கு கட்டிடம் ஷாஜகானால் கட்டப்பட்டது. கூற்று இரண்டு, டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதி ஷாஜகானால் கட்டப்பட்டது. இந்த இரண்டு கூற்றுலையும் இரண்டாவது இருக்க கூற்று மட்டும்தான் சரி. ஸோ டெல்லியில் இருக்க பஞ்ச் மகால் அப்படின்றது ஐந்து அடுக்கு கட்டிடம், இது அக்பரால் கட்டப்பட்டிருக்கும், ஷாஜகான் கிடையாது. ஸோ அதனால் அது ஃபஸ்ட்டு கூற்று தவறு. டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதி ஷாஜகானால் கட்டப்பட்டது, அது உண்மைதான். ஸோ இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, முதன் முதலில் மருத்துவ மரபணு சிகிச்சை மூலம் நிவர்த்தி செய்யப்பட்ட நோய் எது அப்படின்னா எஸ்சிஐடி அப்படின்றது தான். ஸோ இது வந்து ஒரு மரபியல் குறைபாட்டு நோய். இந்த நோய் என்ன அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி குறைபாடு இருக்குது, இது பல லட்சம் செலவாகும், ஸோ இதுக்கு ஃபண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறையா சொல்லலை, அது மாதிரி ஒரு நியூஸ் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குறைபாட்டு நோய் தான் இது. இந்த ஹார்மோன் குறைபாட்டால் ஏற்படுற நோய் இது. ஓகேவா? ஸோ எஸ்சிஐடி அப்படின்றது தான் இந்த மர மருத்துவ மரபணு சிகிச்சை மூலம் நிவர்த்தி செய்யப்பட்ட முதல் நோய். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, மைக்ரோபீட்ஸ் என்று அழைக்கப்படுவது shampoo, face wash, shower gel, பற்பசை ஆகியவற்றில் சேர்க்கப்படும் நுண்ணிய நெகிழி துண்டுகள் ஆகும். முதல் கூற்று சரிதான். இரண்டாவது கூற்று, ஷாம்புல இந்த மைக்ரோபீட்ஸ் தான் ஆட் பண்ணுறாங்க. ஓகேவா? இரண்டாவது கூற்று, டிடிடி என்பது டைக்ளோரோ டைபினைல் டெட்ரா குளோரோ ஈத்தேன் ஆகும். ஸோ இரண்டாவது கூற்று தவறு. டிடிடி அப்படின்னா ஸோ டிடிடி அப்படின்றது டைக்ளோரோ டைபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன் அப்படின்றது ஆன்சர். ஸோ இதில் டெட்ரா அப்படின்னு இருக்குது. ஸோ அது தவறு, ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி, பிஹெச் மதிப்பை பற்றி கொடுத்துருக்கோம் இந்த கேள்வி. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எஸ்ஐ அண்ட் பிசியில் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. ஸோ அது பார்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறு அப்படின்றது இரண்டு பாயிண்ட் தான் பிஹெச். தூயப்பால் அப்படின்னா ஐந்து. தக்காளி சாறு அப்படின்றது four point two answer, four point two. இதில் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்னு கொடுத்துருக்கோம். ஸோ அது தவறு. ஆரஞ்சு பழம் அப்படின்னா நாலு தான் ஆன்சர். ஸோ இது பார்த்துக்கோங்க. இது வந்து டென்த் புக்கில் இருக்குது, கெமிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. ஸோ எல்லாமே முக்கியம் தான். இதுலேருந்து கேள்விகள் வரத்துக்கு பொ- பொருத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர், அதுதான் ஆன்சர். மற்ற மூன்றும் எது எதுக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ கெல்வின், நியூட்டன், வோல்ட் அப்படின்றதெல்லாம் ஸோ உங்களுக்கு நான் சொன்னால் ஒரே வாட்டி மறந்துடுவீங்க. நீங்கள் தேடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டில் இருக்கும். ஸோ தெரியாத நம்ம சொல் தெரியாமல் சொல்லாமல் இல்லை, நீங்களாக தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி, பின்வரும் எந்த தாவரத்தின் வேர் முண்டுகளில் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் இலை நுண்ணுயிரிகள் உள்ளன? இதுக்கான ஆன்சர் லாஸ்ட்டு தான். ஸோ இது கொஞ்சம் பேர் எனக்கே வாயில நுழையில. ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த கொஸ்டின் எடுத்தோம். ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வி வச்சுருக்கோம். கேசியூ ரைனா ஈக்வசி போலியா அப்படின்றத ஆன்சர். ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்து பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, இரத்த சிவப்பணுக்களில் உற்பத்திக்கு முக்கிய காரணமாக எரித்ரோபயோட்டினை உற்பத்தி செய்ய சிறுநீரகம் உதவுகிறது. ஸோ இந்த இந்த எரித்ரோபயோட்டின் அப்படின்றது சிறுநீரகம் தான் உதவி பண்ணுது. ஸோ அதுதான் ஆன்சர். ஸோ இரண்டாவது கூற்று, பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் என்பது ஒரு வைரஸ் நோய். ஸோ இரண்டாவது கூற்று முற்றிலும் தவறு. இது வந்து ஒரு வைரஸ் நோய் கிடையாது, இது ஒரு மரபியல் குறைபாட்டு நோய். ஓகேவா? பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் அப்படின்றது ஒரு மரபியல் குறைபாட்டு நோய். ஸோ ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கான நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். டோட்டலாக முப்பத்தஞ்சு டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். பிடிஎஃப் வரும் கொஸ்டின் மெட்டீரியலும் ஒன் ஹண்ட்ரட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேவா? அடுத்த கேள்வி, இது கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக கரண்ட்டில் ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்கு, அது சம்மந்தமான கேள்வி தான் இது. ஓகேவா? மனு பாங்கர் இவங்க வந்து இரண்டு தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருந்தாங்க. இது துப்பாக்கி சுடுதல். வினேஷ் போகத் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மல்யுத்தம். ஸோ அவங்க கடைசி இறுதிப் போட்டி வரைக்கும் போயிட்டு அவங்க வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. அடுத்து நீரஜ் சோப் சோப்ரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஈட்டி எறிதல். ஆனால் மீராபாய் சானு அப்படின்றது தடகளம் கிடையாது, அவங்க வந்து ஒரு பளு தூக்குதல். ஓகேவா? பளு தூக்குதல் வீராங்கனை. ஸோ இதில் தடகளம் கொடுத்துருக்கோம், தவறு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. கர்நாடகா மாநிலத்தில் தான் இந்த ஐகோல் கல்வெட்டு அமைந்துள்ளது. ஓகேவா? கூற்று அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, ஒதுக்கப்பட்ட சின்னம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டுமானது என பொருள்படும். ஒதுக்கப்பட்ட சின்னம் அப்படின்றது உங்களுக்கு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு ரிலேட்டடாக தான் இது இருக்கும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் கூற்று. இரண்டாவது கூற்று, ஒரு கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு அமெரிக்கா. ஸோ இது ஒரு கட்சி முறை அமெரிக்காவில் கிடையாது, சீனாவில் தான் இருக்கும். இது கூற்று ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஸோ ஒரு கட்சி முறை சீனாவில் இருக்குது, இரு கட்சி முறை அப்படின்றது தான் அமெரிக்காவில் இருக்கும். ஓகேவா? ரீசெண்டாக அமெரிக்கா எலெக்ஷனும் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவிலையும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடை நடைபெற்றது. அதில் சின்ன விஷயமா நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடாக கொஸ்டின் வரும் கரண்ட் அஃபேரில் அப்படின்றதுக்காக தான் இந்த கொஸ்டின் வச்சிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, பற்று அட்டை என்பது எந்த பணத்திற்கு உதாரணம்? பற்று அட்டை அப்படின்னா நெகிழி பணம். அடுத்த கேள்வி, தசை நாரில் உள்ள எந்த தசை நாரில் உள்ள ஆக்சிஜனை சேமிக்கும் நிறமி எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆக்டின். ஆக்டின் தான் இது ஆன்சர். ஓகேவா? தசை நாரில் உள்ள ஆக்சிஜனை சேமிக்கும் நிறமி எது அப்படின்னா ஆக்டின் தான் ஆன்சர். ஸோ இது எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். எங்கெல்லாம் கொஸ்டின் முக்கியமான பார்ட் இருக்குதோ அங்கெல்லாம் தேடி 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 கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ எஸ்ஐ அண்ட் பிசி தேர்வுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். முக்கியமாக எஸ்ஐ தேர்வுக்கு இந்த கொஸ்டின் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இது ரிலேட்டடாக படிங்க. அடுத்த கேள்வி, மேலவை உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது அப்படின்னா இருபத்தி ஐந்து. ஓகேவா? சாரி முப்பது வயது. மேலவை உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது அப்படின்றது முப்பது வயது தான் ஆன்சர். ஸோ பார்த்துக்கோங்க, எம்பி ஆகிறதுக்கு நீங்கள் இருபத்தி ஐந்து வயது இருந்தாலே போதும். எம்பினா கீழவை உறுப்பினர்கள். ஓகேவா? கீழவை உறுப்பினர் ஆவதற்கு ஆவதற்கு இருபத்தி ஐந்து வயது இருந்தால் போதும். மேலவை உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா முப்பது வயது இருக்கணும். அடுத்த கேள்வி, இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா சிக்கிம். சிக்கிமில் தான் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம். அதிகம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். மிக மக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்க மாநிலம் அப்படின்னா பீகார். குறைந்தது அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். ஸோ இது ரொம்பவுமே முக்கியம், பார்த்துக்கோங்க. டென்த்தில் இருக்கிற மக்கள் தொகை பற்றின டாபிக். அடுத்து சொர்ணவாரி சொர்ணவாரி பருவத்தின் விதைக்கும் காலம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஸோ இந்த கேள்வி ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா போன முறை பிசி எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு ராபி பருவத்தோட அறுவடை காலம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு கொஸ்டின் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி கேள்வி எடுத்திருக்கோம். இதற்கான ஆன்சர் ஏப்ரல் மே. அடுத்து இந்தியாவில் இதுவரை நடைபெற்றுள்ள மக்களவை தேர்தல்களின் எண்ணிக்கை எது, இது வரைக்கும் எத்தனை மக்களவைத் தேர்தல் நடந்திருக்கு அப்படின்னா பதினெட்டு மக்களவைத் தேர்தல் நடந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக நடந்த தேர்தல் சம்பந்தமான ஒரு கேள்விகள் கண்டிப்பாக உண்டு, அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து முடிவு வாக்கு பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? இதில் பிரிவு நூறு அப்படின்றதான் ஆன்சர். ஸோ பிரிவு நூறு தான். ஓகேவா? முடிவு வாக்கு அப்படின்னா சபாநாயகர் ஒரு ஓட்டு இருக்கும். அந்த ஓட்டு வந்து யாருக்கு கடைசியில் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்கிறாங்க அப்படின்ற சமயத்தில் அந்த வாக்கை சபாநாயகர் செலுத்தலாம் அப்படின்றது தான் இந்த முடிவு வாக்கு பிரிவு நூறு அப்படின்றது. ஓகேவா?
அடுத்து புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் நியூட்டனின் விதி. ஸோ நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி தான் புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் நியூட்டனின் விதி. ஸோ இது பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு எஸ்ஐ தேர்வில் எப்படி ஒரு எக்ஸாமில் போயிட்டு நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணுவீங்களோ அது மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ நூற்றி நாற்பது கேள்விகளுமே ரொம்பவுமே முக்கியம் தான். ஓகேவா? நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் பயன்படும் சேர்மம் எது அப்படின்னா ஃப்ளோரின். ஃப்ளோரின் தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த மேலே இருக்க கொஸ்டினில் ஏதாவது உங்களுக்கு ட்விஸ்ட் வச்சு கொஸ்டின் ஏதாவது இருந்தது, கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பார்த்து இன்னுமே இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. அடுத்து பொறுத்துக்க, தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. இது எல்லாமே புல்வெளிகள். ஸோ போன முறை ஒரு வேர்ல்டு ஜாகிரபியிலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க பிசிலேருந்து. ஸோ இந்த முறை உங்களுக்கு எஸ்ஐ அண்ட் பிசிலையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது மாதிரி ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கோம். நமக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சிலபஸில் மொத்தமாக எல்லாமே தான் படிக்க சொல்லியிருக்காங்க. இது இந்த டாபிக்ல தான் வரும் கொஸ்டின் அப்படின்னு குறிப்பிட்டு எந்த சப்ஜெக்ட்டுமே சொல்ல கிடையாது. அதனால எல்லாமே தான் நம்ம படிச்சாகணும். ஓகேவா? ஸ்டெப்பி அப்படின்னா யுரேசியா தான். இதில் வெல்ட் அப்படின்றது தான் தவறு. வெல்ட் அப்படின்னா ஆப்பிரிக்கா. ஓகேவா? அமெரிக்கா கிடையாது, ஆப்பிரிக்கா. ஸோ அது பார்த்துக்கோங்க. கேட்டன்பர்க் அப்படின்னா நியூசிலாந்து, மஞ்சூரியன் அப்படின்னா சைனா. அடுத்த கேள்வி, தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாரு. ஸோ தேசிய வளர்ச்சிக் கழகம் அப்படின்றது ஜவஹர்லால் நேரு. மனம் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? தமிழ்நாடு ரீசெண்டாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அது பேர் மனம் திட்டம். அதற்கான ஆன்சர் மாணவர்களின் மனநலம் மேம்படுத்த. ஓகேவா? ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட மனநலத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த மனம் திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. கூற்று ஒன்று, ஞானசாகரம் எனும் தனது பத்திரிகை பெயரை அறிவுக்கடல் என பெயர் மாற்றம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். இந்த ஃபஸ்ட்டு கூற்று சரியா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சரும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கூற்று இரண்டு, தமிழ் மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். ஓகேவா? ஸோ கூற்று ரெண்டு சரி, ஃபஸ்ட்டு கூற்று தவறு. ஏன் தவறு, அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னா இதில் ஆன்சரில் கிடையாது, சென்னை தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் சென்னை. ஸோ அந்த சைடில் எழுதிருக்கும், இதில் ஆப்ஷனில் கொடுக்கல. ஸோ தேசிய கடற்சார் நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் சென்னை. அடுத்த கேள்வி, பொறுத்துக, தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. இது வந்து இந்த அணிசேரா இயக்கத்தப்போ ஒவ்வொரு நாட்டோட தலைவர்கள்லாம் இருந்தாங்க, அதோட கொஸ்டின் தான் இது. ஜவஹர்லால் நேரு அப்படின்னா இந்தியா, நாசர் அப்படின்னா எகிப்து, இந்தோனேசியா அப்படின்னா சுகர்னே, குவாமே நிக்ருமா அப்படின்னா கானா, இலங்கை கிடையாது, கானா தான் ஆன்சர். ஸோ அது நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, கண்ணின் விழிக்கோளத்தின் முன் பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளி புகும் படலம் எது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து கார்னியா. கார்னியா தான் நம்ம கண்ணோட வெளிப்பகுதியில் இருக்குது. கார்னியா உள்ள ஐரிஸ் இருக்கும், ஐரிஸ்குள்ள லென்ஸ் இருக்கும், அதுக்குள்ள சீலியரி தசைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு நம்ம பார்வையை எப்படி நம்ம பார்வையை உள்ளிழுத்து அது வந்து மூளைக்கு போயிட்டு நம்ம எப்படி உணர்றோம் அப்படின்றது இந்த பகுதிகள் வழியாக தான் போவோம். ஸோ ரொம்பவுமே முக்கியமான கேள்வி, டென்த் புக்கில் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசன்லேயே இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? சாரி, செகண்ட் லெசனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. கார்னியா ஆன்சர். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் தான் எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். Question paper, model question paper பார்க்கணும்னா டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, அதை போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சோம், இப்போ ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ ஃபிஃப்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே கொடுத்துருக்க nine triple four eight zero four three seven six இந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. ஃபீஸ் பேமெண்ட் அனுப்புங்க. குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க.
அடுத்த கேள்வி போகலாம். உணவுப் பொருட்கள் பாதுகாக்க பயன்படும் செயற்கை வேதிப்பொருள் என்ன அப்படின்னா சோடியம் பென்சோயேட், சிட்ரிக் அமிலம், பொட்டாசியம் பைசல்பேட், இவை அனைத்தும் தான் ஆன்சர். ஓகேவா? இது எல்லாமே உணவு பாதுகாக்கிறதுக்காக பயன்படுறாங்க. அடுத்து கொழுப்பு செரிமானத்தின் முதல் படி. ஸோ நம்ம உணவு செரிமான மண்டலத்திலேருந்து நம்ம ஒரு மனித உறுப்பு மண்டலத்திலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது வந்து செரிமான மண்டலத்தில் இருந்து கொழு கொஸ்டின் வரும். ஸோ போன முறை குளுக்கோஸ் அப்படின்றது, சுக்ரோஸ் அப்படின்றது ஒற்றை சர்க்கரை இரட்டை சர்க்கரையா அப்படின்றத கொஸ்டின் வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் பால்மமாதல். கொழுப்பு செரிமானத்தின் முதல் படி அப்படின்னா பால்மமாதல் தான் ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி போகலாம். பொறுத்துக, தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை, கரெக்டு தான். வடுவூர் பறவைகள் சரணாலயம் கரெக்டு தான், திருவாரூர். வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் கிருஷ்ணகிரின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது கிருஷ்ணகிரி கிடையாது. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்ன அப்படின்னு. நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் தேடி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? களக்காடு வனவிலங்கு சரணாலயம் அப்படின்றது தென்காசி தான். ஓகேவா? அடுத்து கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் லாகூரில் வரிகுடா இயக்கத்தை பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்தார். கூற்று ஒன்று சரியா? கூற்று இரண்டு, சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு ஆகியோரால் சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்டது. ஸோ இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் லாகூரில் கிடையாது, அவர் வந்து பர்தோலியில் இந்த வரிகுடா இயக்கத்தை தொடங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. ஃபர்ஸ்ட்டுக்கு பர்தோலி ஆன்சர். அடியாள தீப்பாறைகள் அல்லது பாதாள தீப்பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா கிரானைட் மற்றும் டைரைட், இது ரெண்டும் தான் அடியாள தீப்பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ அது பார்த்துக்கோங்க, ரொம்பவுமே முக்கியம். அனைத்து சமையல் எண்ணெய்களிலும் லிப்பிடுகளிலும் பயன்படும் கார்பன் பகுதி பொருள் என்ன அப்படின்னா ஈத்தர். ஈத்தர் அப்படின்றது தான் ஆன்சர். ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. கூற்று ஒன்று, புவியின் மையத்திற்கும் புவியின் மேல் உள்ள பொருளுக்கும் இடையே அவற்றின் நிறையை பொறுத்து ஏற்படும் விசை ஈர்ப்பு விசை எனப்படும். கூற்று ஒன்று சரிதான். ஸோ மைய விலக்கு விசை மற்றும் மைய நோக்கு விசை ஆகியவை நேர் திசையில் செயல்படும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது நேர் திசையில் செயல்படாது, எதிர் திசையில் செயல்படும். மைய நோக்கு விசை அப்படின்றது மையத்தை நோக்கி போகும், மைய விலக்கு விசை அப்படின்றது மையத்தை விட்டு விலகி போகும். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லா எக்ஸாம்லையுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. மைய விலக்கு விசையா மைய நோக்கு விசையா அப்படின்றது இதுக்கோட எக்ஸாம்பிளோட படித்து வச்சுக்கோங்க. அதை படிக்கிறத புரிஞ்சு படிங்க என்ன கான்செப்ட் அப்படின்றது. அடுத்து அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டு எங்கே வீசியது? முதல் அணுகுண்டு எங்கே வீசினாங்க அப்படின்னா ஹிரோசிமா. ஸோ அது பேர் வந்து ஃபேட்மேன், சாரி லிட்டில் பாய். ஓகேவா? அடுத்து ஃபேட்மேன் அப்படின்ற அணுகுண்டை எங்கே வீசினாங்க அப்படின்னா நாகசாகி. நாகசாகின்றல இரண்டாவது அணுகுண்டை வீசினாங்க, அது பேர் வந்து ஃபேட்மேன். ஓகேவா? அடுத்து அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாட்டை தடை செய்யும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பிரிவு இருபத்தி ஒன்பது அப்படின்றது தான். ஸோ இந்த மாதிரி பேசிக் ஆர்டிகல் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் உண்டு. அடுத்து பதினெட்டாவது மக்களவை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னா ஓம் பிர்லா. அவர் தான் மக்களவை சபா சபாநாயகர். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, நான் இந்தியாவில் பொதுத்துறைகளின் தோற்றத்திற்கு காரணமான இந்திய அரசின் தொழில் கொள்கையின் தீர்மானம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ முதல்ல ஒரு தொழில் கொள்கை கொண்டு வந்து வந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இதில் இந்த தொழில் தோற்றத்திற்கு தீர்மானம் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம், செம்பு, காப்பர் எல்லாமே தான். எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம், செம்பு கா எல்லாமே ஒன்று தான். ஓகேவா?
ஸோ இது இந்த கொஸ்டின் யாரெல்லாம் தவறாக ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணுங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இது மூணுமே ஆன்சர் தான். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, மன்னராட்சி முறையில் அமைந்தவை கன சங்கங்களாகும். கூற்று இரண்டு, முடியாட்சி முறைக்கு முன்னால் மேட்டுக்குடி மக்கள் நடத்திய ஆட்சி முடியாட்சி ஆகும். ஸோ இந்த ரெண்டு கூற்றுமே தவறு தான். இதில் என்ன தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இது நம்ம தவறாக தான் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். இதற்கான ஆன்சரை நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை கொல்கத்தாவில் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. இந்த கேள்வி டென்த்து புக்கில் இருக்கிற தொழில் வளர்ச்சி வளங்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இருக்கும் ஜாகிரபியில். ஸோ இந்த புக்கு இந்த லெசன்லேருந்து எப்பயுமே ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்குறாங்க. இந்த மாதிரி கேள்விகள் உள்ள டீப்பாக தனியாக கொடுத்துருக்குது, எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அதற்காக தான் இந்த கேள்வி எடுக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்த கேள்வி, பாலூட்டுதலின் போது பாலை சுரக்க தூண்டும் ஹார்மோன் புரோலாக்டின் அப்படின்றது ஆன்சர். இது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது எல்லா இடத்துலையுமே இருக்குது, டென்த் புக்கில் இருக்குது, நைன்த் புக்கில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அந்த ஹார்மோன்லேருந்து ஒரு கேள்விகள் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, ஓர் உயிரினம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமைந்து தனது பணியினை செயல்படுத்தும் சூழ்நிலை தொகுப்பு என்ன அப்படின்னா புவி வாழிடம் தான் ஆன்சர். ஒரு உயிரினம் ஒரு இடத்துல இருக்குது, அதோட பணியை செய்து அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா புவியில் இருக்க ஒரு வாழிடம். ஓகேவா? ஸோ ஜிஎஃப்பி இதன் என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு அப்படின்றது கொஸ்டின். ஸோ எல்லா எஸ்ஐ எக்ஸாமே ஒரு அப்ரிவேஷன் உண்டு. ஸோ போன மாதிரி ஆர்டிபிசிஆர் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு க கரோனா டைமில் கரோனா சோதனை பண்ணுற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக கொஸ்டின் உண்டு. ஓகேவா? ஸோ அதனால் இதுவும் பார்த்துக்கோங்க. ஜிஎஃப்பி அப்படின்றது க்ரீன் ஃப்ளோரசன்ட் புரோட்டீன் அப்படின்றது தான் இதற்கான விரிவாக்கம். பார்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரி தேடி தேடி புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத எழுதி வச்சு படிங்க. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, சாலை உருளியின் உருளை அதிக தொடு தொடுத்தை கொண்டு கொண்டு பெற்றுள்ளதால் அது அதிக உராய்வை தடுக்கிறது. அதாவது சாலை உருளையோட அந்த உருளை பகுதி வந்து மடிப்பு மடிப்பாக இருக்கிறதான காரணத்தால் அது அதிக உராய்வை தடுக்கிறது அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கூற்று. இரண்டாவது கூற்று, சார்பிகத்தில் உள்ள பரப்புகளின் ஒழுங்கற்ற தன்மையால் உருவாக்கப்படும் விசை உராய்வு விசை எனப்படும். இது தவறு தான், இது உராய்வு இல்லை உராய்வு. பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு கூற்றுமே சரிதான். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில பழம் எது அப்படின்னா பலாப்பழம். நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். மரம், பறவை எல்லாமே, ஆடு எல்லாமே, விலங்கு எல்லாமே தெரிஞ்சிருப்போம். இந்த பழம் அப்படின்றது நிறைய பேருக்கு இப்போ தெரியறதில்ல. என்ன பழம் அப்படின்னா பலாப்பழம் தான் ஆன்சர். ஸோ இதுவும் புக்கில் தான் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். எக்ஸாம்பிள் ஒரு வேளை கேட்டுட்டாங்க அப்படின்னா சரியாக எழுதுங்க, பலாப்பழம் அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்து, எந்த போதைப் பொருளை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் கல்லீரல் அலர்ஜி நோய் ஏற்படுகிறது? இதுக்கான ஆன்சர் மது. நீங்கள் மது அதிகமாக ஏற்பட்டு ஒருத்தங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பகுதியில் முதல்ல பாதிக்கப்படுற உறுப்பு மது தான். ஓகே, சாரி, கல்லீரல் தான். கல்லீரல் கல்லீரலில் தான் அந்த வலி ஏற்படும், அதுதான் முதல்ல பாதிக்கப்படும். பட் ஆனால் கல்லீரல் அப்படின்ற உறுப்பு நீங்கள் ரெண்டாக வெட்டி வச்சிட்டிங்கன்னா கூட அந்த உறுப்பு மறுபடியும் அதோட பழைய நிலைக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இது ரொம்பவுமே முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள் பார்த்துருக்கோம். மீதி இருக்க கேள்விகள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண அப்படின்னா நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க, ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு டெஸ்ட் பேட்ச். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். டோட்டலாக முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம Instagram page T N P S C T N U S R B aspirant அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறதுக்கு நிறைய கொஸ்டின் போடுவோம். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you. Subscribe பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.